பாரிஸ் கனவு ஒரு குறும்படம்.
பாரிஸ் கனவுகளின் நகரம், புது அத்தியாயம், புது வாழ்க்கை. இங்கே எல்லாம் மாறும் என நம்பினேன். அன்புக்குரியோரை எதிர்பார்த்து அணைப்பும் சிரிப்பும், ஆனால் எனக்கோ அமைதி. வரவேற்க யாருமில்லை, அறிமுகமான முகமில்லை, நானும் என் பயணமும் மட்டுமே. ஆனால் பெரும் பயணங்கள் இப்படித்தான் தொடங்கும். தனியாக, கனவுகளும் நம்பிக்கையும் மட்டுமே கையில். உலகை பார்க்கும் விதமெல்லாம் மாற்றும். இப்போது பாரிஸ் எனக்கு பொற்கனவு. புது வீதிகள், புது முகங்கள், மலரப்போகும் புது வாழ்க்கை. இந்த கண்ணோட்டத்தில் எல்லாம் பிரகாசம், சரியானது. ஆனால் உண்மையா, கனவா? நான் எப்படி இருந்தாலும் ஆராயவும் வாழவும் தயார். பாரிஸே, உன்னிடம் என்ன இருக்கிறது காட்டு. முதல் அற்புத காட்சி மறக்க முடியாது என்பார்கள். இப்போது புரிகிறது ஏன். இங்கே நிற்கும்போது கனவில் விழித்த கனவாளி போல உணர்கிறேன். இந்த காதல் நகரில் வியப்பின் தருணத்தில் ஏன் ஒரே பெயரை நினைக்கிறேன்? நீ எப்போதும் இப்படித்தான். அழகு, மயக்கம், எட்டாத உயரம். ஈஃபில் கோபுரம் காலத்தை வென்றது, நான் உன்னை நினைப்பது போல. இந்த இருபத்தி ஐந்தில் நீங்கள் இன்னும் சில விஷயங்கள் மாறாமலே இருக்கும். சில உணர்வுகள் ஈபிள் கோபுரம், இத்தருணம், நீங்கள் போல நிலைத்திருக்கும். நியூயார்க்கில் காணும் முன் பாரிஸில் நின்றாள். ஒரு நாட்டின் பரிசு மற்றொன்றுக்கு. நம்பிக்கை, போராட்டம், சேர்ந்திருத்தலின் அடையாளம். சிலை போல் நானும் இரு உலகுகளுக்கிடையே வந்த இடம், செல்லும் இடம். சுதந்திரம் இருப்பிடமல்ல, நீங்கள் யாராக மாறுகிறீர்கள் என்பதே. மரமுட்கள் போல் கடினம், சாரம், விலை, தனிமை யாரும் சொல்லவில்லை. பாரிஸ் வெறும் ஒளி, காதல் அல்ல, தினம் புது வாழ்வு, நொடி புது அத்தியாயம்.
ஆர்க் டி ட்ரையோம்ஃபொன் போல் கடந்த கால எதிர்காலத்திற்கிடையே என் இடம் தேடுகிறேன். பாரிஸ் மெட்ரோ, நேரம் நிற்காத, கதைகள் மங்கும், பயணமே இலக்காகும் இடம். ஆனால் கனவுகளின் நகரத்தில் யதார்த்தம் கடினமானது. பிக் பாக்கெட்டுகள் நிழல் போல் நகர்ந்து கவனிக்கும் முன் தாக்குகின்றனர். ஒரு கணம் இங்கிருப்பீர், அடுத்த கணம் ஏதோ இழந்திருப்பீர். பாரிஸில் பாதுகாப்பு பழக்கமல்ல, அது உயிர் வாழ்வதற்கானது. கேர் டு நோர்ட், ஐரோப்பாவின் பரபரப்பான நிலையம், கனவுகளுக்கும் அறியாமைக்கும் வாயில். வெளியே உள்ள தெருக்கள் வேறொரு கதையை சொல்கின்றன. பாரிஸின் அழகு ஏதோ பச்சையாக, உண்மையாக மங்குகிறது. சிலர் நம்பிக்கையுடன் வருகிறார்கள், சிலர் வருத்தத்துடன் செல்கிறார்கள். ஆனால் இக்கூட்டத்தில் யாரும் மற்றவரை உண்மையாக பார்ப்பதில்லை.
வெளியே உள்ள தெருக்கள் அஞ்சல் அட்டைகளில் காணும் பாரிஸிலிருந்து வேறுபட்டவை. மூலைகளில் நிழல்கள், நீண்ட நேரம் நீடிக்கும் கண்கள். ஏதோ சரியில்லை போல் தோன்றுகிறது. இது இடம் குறித்த பயமல்ல, தெரியாததை பற்றிய பயம். பாரிஸ் வாய்ப்புகள் நிறைந்தது என்கிறார்கள். ஆனால் சிலருக்கு கதவுகள் எப்போதும் மூடியே இருக்கின்றன. ஒரு உணவகம், இரண்டு, ஐந்து, பத்து, ஒவ்வொரு முறையும் அதே பதில். Nous n'avons besoin de personne. அதாவது எங்களுக்கு யாரும் தேவையில்லை. என் கைகளில் உள்ள விண்ணப்பம் ஒவ்வொரு நிராகரிப்பிலும் கனமாகிறது. நான் கண்ணுக்குத் தெரியாதவனா அல்லது தகுதியற்றவனா? வீட்டில் எனக்கு கனவுகள் இருந்தன. இங்கு எனக்கு சந்தேகங்கள். ஆனால் என்னால் நிறுத்த முடியாது. நான் நிறுத்த மாட்டேன். பாரிஸ் என்னை வரவேற்காவிட்டாலும் இந்த சிலை போல் நான் பாதிக்கப்படக்கூடியவனாக, ஆனால் உடையாமல் நிற்கிறேன். போராட்டம் என்னை கரைத்தாலும் நான் இழப்பதில் அல்ல என் வலிமை. நான் விட்டுக் கொடுக்க மறுப்பதில்தான் அது உள்ளது. சத்தம் போராட்டத்தில் தொலைந்து பின் பார்க்கிறேன். இயேசு நித்திய ஜீவன் தருகிறார். ஒரு செய்தி அடையாளம் நம்பிக்கை உள்ள இடம் பற்றியதல்ல, நீ தனியல்ல என்பதை உணர்வதே. புது நம்பிக்கையுடன் ஈபிள் கோபுரத்திலிருந்து நோட்ரேடாமுக்கு செல்கிறேன். பதில்களுக்காக மட்டுமல்ல, சைன் நதி போல பெரிய ஏதோ ஒன்றுக்காக. என் பரபரப்பான வாழ்வில் கடவுள், பிரார்த்தனை, அற்புதங்களை நம்பவில்லை. ஆனால் இன்று ஏதோ வித்தியாசம். நோட்ரேடாம் என் முன் நிற்கிறது. வெறும் தேவாலயமாக அல்ல, நம்பிக்கையின் அடையாளமாக, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாக.
ஒருவேளை நம்பிக்கை என்பது நம்புவதல்ல, தேவையான நேரத்தில் வலிமை பெறுவதே. ஒரு மெழுகுவர்த்தி, ஊதுபத்தி. எளிய செயல், ஆனால் சரணடைவது போல் உணர்கிறது. கடவுளிடம் அல்ல, மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையில். நம்பிக்கை காண்பதல்ல, முன்னேற வலிமை தருவதே. வெற்றி வெல்வதோ தோற்பதோ அல்ல. ஒருவேளை அது முன்னேறுவதைப் பற்றியதாக இருக்கலாம். முதல் முறையாக நாளையைப் பற்றி அச்சமில்லை. எல்லா பதிலும் இல்லை, ஆனால் நம்பிக்கை உள்ளது, போதும். புதிய பணி உயிர் வாழ மட்டுமல்ல, வாழ்வதற்கே. சூரியன் மறைகிறது, ஆனால் முடிவடைவதில்லை. புதிய தொடக்கத்திற்கு தயாராகிறது. இருள் என்றும் நீடிப்பதில்லை. இரவு எப்படியிருப்பினும் ஒளி திரும்பி வரும். நாளை வருகிறது, இம்முறை நான் தயார். பாரிஸ் எளிதல்ல, ஆனால் அதுவே நோக்கமோ. கனவுக்காக வந்தேன், சிறந்ததைக் கண்டேன். நான் என்னை கண்டுகொண்டேன். இப்படத்தில் தோன்றிய கதாபாத்திரங்கள்.